தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆ சைலன்ஸ்.
ஏ வண்டியில இருக்குது.
என்ன வந்த டெம்போலியா என்ன சைலன்ஸ்டா?
சரி.
அது இல்லடா, காலையில் காடி சென்று மாலை வீடு திரும்பும் இந்த மண்ணு எல்லாம் விடிய முப்பொழுதும் பொண்ணு ஆகக்கூடிய மாபெரும் வீட்டிரு விவசாய பெருங்குடி மக்களே.
எத்தனை கிலோ வரும்?
ஓய், இப்பதான் ஹோட்டலுக்குள்ள சோறு தின்னீங்க.
எத்தனை கிலோ வரும்? என்னது? ரெண்டு தோசை தின்னு நான்.
அதே தான்.
அதே
இந்த வந்தீங்களா வராதீங்களே, கூத்து பாக்கடா.
எங்க வந்தாங்க? எங்க வரல. சரி,
இந்த போட்டீங்களா போடாதீங்களே.
தலை தூக்கி உன் தலை மேலயா?
இப்படியே தானே பேசுவீங்களா? நல்ல சாப்பாடு, நல்ல ஏற்பாடு.
சரி,
இந்த வயிற்று வந்தீங்களே, வயிற்று வராதீங்களே, எப்படா வயிற்று வருவோம்? ஏன் துடிச்சு கொடுக்கும் எழுபத்தஞ்சு பாட்டிமார்களே.
வாயெல்லாம் பெருசா கடிக்க.
பாரு, நேரத்துல அங்க ஆயால பெருக்கா தான் கிடைக்குமா?
ஏடா, உங்க அப்பா எப்படி பார்த்தா, உங்க அம்மா எப்படி பார்த்தா, நீ எப்படி பார்த்தா, பிள்ளைங்க எப்படி பார்த்து, பிள்ளை பிள்ளை எப்படி பார்த்துச்சு?
என்னடா மிஞ்ச மியங்கிற ஒண்ணுமே புரியல. இந்த வாடி வெளியே வாடா, டேய் வெளியே வா. என்னது?
உங்க அப்பா எப்படி பார்த்தா, உங்க அம்மா எப்படி பார்த்தா, நீ எப்படி பார்த்த, பொண்டாட்டி எப்படி பார்த்து, பிள்ளை பிள்ளை எப்படி பார்த்துச்சு?
ஆ, அதுக்கு முன்னாடி கேப் விட்டு பேர் செத்து போயிடாத.
அது சாவர மாதிரி தான் இருக்குது.
அப்படித்தான் இருக்கும்.
ஆமா,
பாய கஞ்சாத்த சேவரம் மாதிரி தான் இருக்குது.
ஏன் தரேன்.
ஏன் சம்பளம் பத்தெல்லாம் தூக்கு மாட்டிக்கிறதுக்கு அதெல்லாம் அது போ.
இது
அனைவருக்கும் சேலம் மாவட்டம் கொலைய மூடிட்டு உள்ள போடா.
சேலத்துல மாவாட்டம். ஏடா
சேலத்துல மாவட்டம் நாங்க தோத்து விடுவியா?
அது வீட்டுல சட்னி அடிக்கலாம்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் மாரியம்மன் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஸ் நாடகசபா சார்பாக திரு அன்பான கோவிந்தராஜ் கோமாளி சபைக்கு முதல் வணக்கம். ஆ ஏப்பா
ஆ ஓலப்பா கேளப்பா
ஓய், அந்த மாதிரி சொட்டக்காடு தான் இந்த ஊருக்கு ரொம்ப புதுச்சாக்கிறேன்.
கேளப்பா. ஆ
எப்படி
தெரியும் தெரியும், ஹோட்டல் கடையில் நீ நடத்தும் போது ஆ
இந்த ஊருக்கு ரொம்ப புதுச்சாக்கிறேன். தன்னந்தனியா பேசிருந்தான் எவ்வளவு தான் பைத்தியக்காரன் பேசலாமாங்க. இந்த பைத்தியத்தோட இன்னொரு ஆளை வர சொல்லு.
பாருப்பா வந்துகிட்டே இருக்குது தம்பி.
வரலாம்.
வரத்தனா பெருசு இல்ல, இந்த படுதா கிடுதாவெல்லாம் கொஞ்சம் மேல தூக்கு.
ஆ,
ஏன்னா கோல் ரொம்ப சின்னதாக்குது, நல்லா படுதாவெல்லாம் கொஞ்சம் மேல தூக்கி கட்டு.
அது அப்படித்தான். என்ன ஒரே காத்தடிச்சுன்னா ஒரே படுத்தாக்காது பாக்குறியா?
அப்படி இல்லப்பா, ஆளு வர ஆளு ஹைட்டு வெயிட்டு.
ஆ, வர சொல்றேன். டேய், என் கோல்ல நாம கொங்கனாபுரத்துல எத்தனை பேர்த்த வேலை விட்டுருப்போம்.
ஆமா
இவனும் ஆமாங்கிறான் பாரு.
பாருப்பா, வர சொல்லி விடுற பாரு, வர சொல்லி விடுற பாரு.
வர சொல்லி விடு, வர சொல்றான். ஏப்பா என்னை பார்த்தா பைத்தியக்காரன் நினைக்கிறியா?
ஓய் இப்பதான் தெரியுமா
ஏடா ஊரான ஊருக்குள்ள என்னை கேக்குறதுக்கு எவனோ ஒரு தூரம் தொலைவிட்டு இருக்கிறேன், ஒருத்தர் கூட காணோம்.
தம்பி? மேல் பார்வை பார்க்க கூடாது, கீழையும் கொஞ்சம் பார்க்கணும்.
இங்க இல்லன்னா இங்க இல்ல, அங்க பாரு.
இவனும் வேஷம் ஆட்டக்காரன் தான் தெரியாத, இவனும் வேஷம் போடுவான்.
இவனுமா?
ஆமா.
என்னடா சொல்றீங்க? பள்ளிக்கூடம் லீவு இல்லையா?
இல்ல இல்ல, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
அட அங்க போயிட்டு வேஷம் போடுறது பரவாயில்ல.
ஆமா, பாரு இன்னும் சத்த நேரத்துக்கு.
இவனு அடிப்பானா? போய் பாக்குறேன்.
ஆ
வாங்கண்ணா, வணக்கம். வாங்க, வண வணக்கண்ணா, வணக்கண்ணா. அடா உங்க அம்மால இப்படி ஏறுற மேல. வாங்க, வணக்கம். இங்கே தாண்டா அடிக்கிறான். இங்க மேலடுறா, இங்க ஏன்டா அடிக்கிற? வாங்க அண்ணா.
அவன் உயரத்துக்கு அவ்வளவுதான் எட்டுது.
போய் ஒரு சேர் ஒண்ணு எடுத்து போட்டுக்காங்க.
அவன் உயரத்துக்கு அவ்வளவுதான் எட்டுது. ஏ ஒரு சேர் எடுத்துட்டு.
அண்ணா சொல்லி கூப்பிட்டா சத்தமா பேசுறா.
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஆ குடுக்கலையா?
பிடிக்கலை.
பிடிக்கல. வாங்க தம்பி.
யார பத்தி
அண்ணா நீ வேண்டாம் போனா, நீ வேற ஆள் சொல்லு. உங்க வீட்டுல போனவங்கள வேற ஆள் வர சொல்லு.
போடா.
ஏய் தெம்பு அங்க இருக்குதுடா, போய் படுத்துக்க போ.
அட வாங்க வாங்க.
வாங்க, வணக்கம். வாங்கண்ணா, வாங்க.
ஏப்பா
உங்க செட்ல ஒருத்தன் கூட வளர்ச்சி இல்லையா?
ஆ ஆ நல்லா இதே சைஸ் தான்.
அல்ல இதே செட் நின்று போயிட்டாங்க.
அரியா பசங்கப்பா, கோவிந்தராஜ் செட்டுல அரியா பசங்க தான்.
ஓய் ஏ சொல்றா
ஆமா, என் மத்தவங்க யாரா நம்ம ஊருக்கு புதுசா வந்துக்கிறாங்களே, போய் சுத்தி பார்த்தா என்ன மண்ண மாதிரி மூஞ்சி மேல போறாரு.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணன் சொல்லி கூப்பிட்டா வாங்க கண்ணு.
எனக்கு பிடிக்காது. யார பார்த்து யார பார்த்து கண்ணு.
மாட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணு.
வாங்க. ஏய் என்ன எலெக்ஷன்ல நிக்கிற? ஏய் வாங்க வாங்க.
வாங்க.
எல்லாம் அரக்கு இருக்கு முறுக்கு இருக்கு. வாங்க தம்பி.
ஆரோ பாத்துரா தம்பினா,
ஏய் நீ அடிச்சு நீயே செத்து போயிருவியா?
யார பார்த்து நீ தம்பின்னா?
பாரு ரயில் நடத்துற மாதிரி சொல்லு.
யார பார்த்து தம்பின்னா?
வேலை சுகமா முடிஞ்சு விட்டதா?
ஏன்னா மானத்தை வாங்குற.
என்னடா நான் அடி வாங்குறேன், நீங்க சிரிக்கிறீங்க.
அப்படிதான் எங்க
சந்தோஷமா இருக்குது சொல்லு.
யார பார்த்து நீ தம்பின்னா?